ஜெமினி கணேசன் அவர்களும் நடிகை ரோஜா அவர்களும் பிறந்த தேதி நவம்பர் 17. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கிரிக்கெட்டர் யுவராஜ் சிங் அவர்களும் பிறந்த தேதி டிசம்பர் 12. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களும் பிறந்த தேதி நவம்பர் 7. நடிகர் மோகன் அவர்களும் நடிகர் வினீத் அவர்களும் பிறந்த தேதி ஆகஸ்ட் 23. நடிகர் ராமராஜன் அவர்களும் நடிகை ஜோதிகா அவர்களும் பிறந்த தேதி அக்டோபர் 18. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களும் வேட்டைக்காரன் நடிகர் ஸ்ரீஹரி அவர்களும் பிறந்த தேதி ஆகஸ்ட் 15. நடிகர் சரத்குமார் அவர்களும் நடிகை கீதா அவர்களும் பிறந்த தேதி ஜூலை 14. தல அஜித்குமார் அவர்களும் நடிகை அனுஷ்கா சர்மா அவர்களும் பிறந்த தேதி மே 1. தளபதி விஜய் அவர்களும் நடிகர் கவின் அவர்களும் பிறந்த தேதி ஜூன் 22. சியான் விக்ரம் அவர்களும் நடிகை சுனைனா அவர்களும் பிறந்த தேதி ஏப்ரல் 17. நடிகர் சூர்யா அவர்களும் நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி அவர்களும் பிறந்த தேதி ஜூலை 23. நடிகர் ஆர்யா அவர்களும் மகாகவி பாரதியார் அவர்களும் பிறந்த தேதி டிசம்பர் 11. நடிகர் சிம்பு அவர்களும் இசை திரைப்படத்தின் நடிகை சுலக்னா பனிக்கிரகி அவர்களும் பிறந்த தேதி பிப்ரவரி 3. நடிகர் தனுஷ் அவர்களும் வலிமை திரைப்படத்தின் நடிகை ஹூமா குரேஷி அவர்களும் பிறந்த தேதி ஜூலை 28. நடிகர் விஜய் சேதுபதி அவர்களும் நடிகர் நெல்லை சிவா அவர்களும் பிறந்த தேதி ஜனவரி 16. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களும் நடிகை சதா அவர்களும் பிறந்த தேதி பிப்ரவரி 17. நடிகர் அருண் விஜய் அவர்களும் நடிகை ஷகிலா அவர்களும் பிறந்த தேதி நவம்பர் 19. நடிகர் ஜெயம் ரவி அவர்களும் பாடகி சின்மயி அவர்களும் பிறந்த தேதி செப்டம்பர் 10. நடிகர் விஷால் அவர்களும் நடிகர் நாகார்ஜுனா அவர்களும் பிறந்த தேதி ஆகஸ்ட் 29. நடிகர் ஜீவா அவர்களும் நடிகர் ரமணா அவர்களும் பிறந்த தேதி ஜனவரி 4. நடிகர் பரத் அவர்களும் நடிகர் அருள்நிதி அவர்களும் பிறந்த தேதி ஜூலை 21. நடிகர் அதர்வா அவர்களும் அநேகன் திரைப்படத்தின் நடிகை அமிரா தஸ்தூர் அவர்களும் பிறந்த தேதி மே 7. நடிகர் விஷ்ணு விஷால் அவர்களும் இயக்குனர் பாரதிராஜா அவர்களும் பிறந்த தேதி ஜூலை 17. நடிகர் கௌதம் கார்த்திக் அவர்களும் நடிகை அமலா அவர்களும் பிறந்த தேதி செப்டம்பர் 12. நடிகர் சாந்தனு அவர்களும் இயக்குனர் ராஜேஷ் அவர்களும் பிறந்த தேதி ஆகஸ்ட் 24. நடிகர் துருவ் விக்ரம் அவர்களும் நடிகர் பொன்வண்ணன் அவர்களும் பிறந்த தேதி செப்டம்பர் 23. நடிகர் விமல் அவர்களும் இயக்குனர் AR Murugadoss அவர்களும் பிறந்த தேதி செப்டம்பர் 25. நடிகர் விக்ராந்த் அவர்களும் பாடகி பி சுசிலா அவர்களும் பிறந்த தேதி நவம்பர் 13.